நான் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னேன்னா நீ ஒரு அறிவாளியா இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னா அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்ல. அதே வெண்ணெய் வந்து எப்படி எப்படின்னு சொன்னிட்டா அந்த அஞ்சு பொருள் பால்ல இருக்கு. இந்த பால்ல இருந்து கிடைக்கக்கூடியது என்ன? பால் வந்து காய்ச்சணுமா? ஆ. முதல்ல உனக்கு அறிவு இருந்தா அந்த வார்த்தையை சொல்லுவியா? பாலை காய்ச்சினா தான் தயிர் வரும், என்ன வரும், இது எங்களுக்கு தெரியாதா? அது ஆக மொத்தம் இருக்கிறது இதுக்குள்ள பாலுக்குள்ள இருந்தா நான் சொல்றேன். இதுல வந்து வினயம் பண்றீங்களா நீங்க? நீ வீட்டுல பால் காய்ச்சிருந்தீங்கன்னா உனக்கு தெரியும், பாவம் இருக்கட்டும். அதே சமயத்துல பார்க்க போனோம்னா பாலுக்குள்ள இருக்கிறது என்ன இருக்கு? தயிர் இருக்கு, வெண்ணெய் இருக்கு. அந்த தயிராகப்பட்டது வெண்ணையா மாறும், வெண்ணெயாகப்பட்டது நெய்யா மாறும். இப்படி ஒன்னொன்னு ஒன்னொன்னா மாறுதா இல்லையா? அதே நேரத்துல ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் மாறாது. என்ன ரெண்டு பொருள்? இந்த அஞ்சு பொருள்ல மோர் ஆனிச்சுன்னா மோர் மோர் தான், நெய்யா மாறுச்சுன்னா நெய் நெய் தான். இது ரெண்டு மட்டும் மாறாத பொருள். அதனாலதான் அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லைம்பா பழமொழி. இதை கொஞ்சம் எட்டி பிடிப்பாங்கிறத நான் எதிர்பார்த்தேன். அப்பதான் சிவபெருமான இடத்துல போய் சொல்லி அவங்களை அழிக்கணுங்கிற காரணத்தை நான் சொன்ன காரணத்தினாலதான் சிவபெருமானாகப்பட்டவர் முப்புற அசுரர்களை அழிச்சு காமிச்சாரு. அதுக்கு காரணமா இருந்தவன் யாரு? நாரதர். நான். அதே சமயத்துல யாருமே அழிக்க முடியாதவன் ராவணன். அப்பேற்பட்ட ராவணன் என்ன செஞ்சான்? தன்னுடைய சிம்மாசனத்துக்கு கீழே ஒன்பது நவக்கிரகத்தை, நவக்கிரகம் யாரு?
அவர் தான் சொல்லிக்கிறாரு.
ரெண்டு பேரையும் மூஞ்சிய காமி, யாரை பார்த்தா அப்படி தெரியுதுன்னு?
ம் பயம்னா என்ன?
பயம் மனதுக்குள்ள இருக்கக்கூடியது, மனதுல இருக்கக்கூடியது.
பயம்னா என்னன்னே உண்மை பார்த்து எதற்கையா நான் பயப்பட வேண்டும்?
அப்படியா? மனதுக்குள்ள பயமே இல்லை. நாலாம் ஜாதின்னு இருக்கு. அச்சம் மடம் நாணம் பயிர் புண்ண அப்படின்னா அர்த்தம் என்ன? பயப்பட மாட்டேன்னு சொன்னியே, அப்ப நீ பொம்பளையே கிடையாதுங்கிறேன். பயப்படுறவ தான் பொம்பளை. அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புங்கிறத பொம்பளைக்கு தான் சொல்லியிருக்கான். அச்சம்னா என்ன தெரியுமா? அச்சம்ங்கிறது தான் பயம். மடம்னா என்ன தெரியுமா? அச்சம் மடம். மடம்ங்கிறது வந்து தெரிந்தும் தெரியாமல் இருத்தல். நாலு பேர் முக்கியமான விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொம்பளைக்கு அந்த வந்து விஷயம் தெரியும். இவன் முன்னால வந்துகிட்டு இதுக்கு வந்து விளக்கம் இதுதாங்கன்னு வந்து சொல்லிட மாட்டா. தெரிந்தும் தெரியாமல் இருத்தல், அதற்கு பேர் தான் மடம். அச்சம் மடம். நாணம்னு சொன்னா நாணம்னா வெக்கம். அதே நேரத்துல வெக்கம் ஒரு பெண்ணுக்கு இருக்கணும். வெக்கம் எங்க இருந்துச்சு? இரும்பு வந்து கோணலா இருக்கும். இரும்பு கோணலா இருந்தாலும் யானை அடக்காம விடுமா? ஏமா விடாது. கரும்பு கோணலா இருக்கும், இனிக்காம போகுமா? போகாது. நரம்பு கோணி போச்சு, உடம்பு போச்சுன்னா நம்ம செய்யலாம். எல்லாம் மதுரை வீரன் செயல்ன்ட்டு போறதை விட்டு விட்டு உடம்புல அப்படி இருக்கியே எப்படி இருக்கியேன்னு என்ன பார்த்து சொல்றேன். நான் யாரு? சாமானியப்பட்ட ஆளா? எத்தனை பிள்ளைய குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஐம்பத்தி ரெண்டு மனைவி, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு நான் சாதாரண விஷயமாங்க?
ஏ அப்பா, எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
ஆனா நானா கல்யாணம் பண்ணேன். என் ஆண் அழகா பார்த்தாங்க. வெளியில சொல்ல வேண்டாம், நம்மளுக்குள்ள இருக்கட்டும்.
ஆஹா,
அத்தனை பேரும் இதை பிடிச்சி தொங்குனாங்கல்ல, காலை பிடிச்சி, அதனால வாழ்க்கை கொடுத்தனா இல்லையா?
நல்ல அழகு.
அறுபது குழந்தைய நான் பெற்றெடுத்திருக்கேன். நீ எல்லாம் ஆறு புள்ள பெற்றெடுக்க முடியுமா உன்னால? என்ன சேட்டை இருக்கா உனக்கு முத? ஆமா, அறுபது பிள்ளைய நான் பெற்றெடுத்திருக்கேன் அப்படின்னா எவ்வளவு நேரங்க? மூணே முக்கால் நாளிகையில அறுபது பிள்ளைய பெற்றெடுத்து.
அப்ப எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ, மூணே முக்கால் நாளிகை, ஒன்றரை மணி நேரம். என்ன இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு கிராமத்தை உருவாக்கி ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் வசூல் பண்ணியிருக்கோம்.
நல்ல நல்ல திட்டம்.
கிடையாது, நீ பேசுற பெருமையா தான் பேசுற. இப்ப நானும் உன்னை பார்த்து கேட்கலாம், பாக்கால கட்ட கழுதைய போக்கில விட்டு திருப்புடான்னா, பாக்கால கட்ட கழுதைய போக்கில விட்டு திருப்புடான்னா அர்த்தம் என்ன? ஒரு கழுதை அருமையான கழுதையா இருந்துச்சு. இந்த கழுதையாகப்பட்டது என்ன பண்ணுச்சு? தினமும் ஒருத்தன் என்ன பண்ணா உப்பு மூட்டை ஏற்றி உப்பு மூட்டை ஏற்றி வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்படி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த கழுதை ஒழுங்கா தான் இருந்துச்சு. யாரோ சொல்லி கொடுத்துட்டா, வேற கழுதை சொல்லி கொடுத்துருக்கு. அதை வாக்கால கேட்டுருச்சு. வாக்கால கேட்ட கழுதையை இவன் பார்த்தா போக்கில் விட்டு திருப்பணும்டான்ட்டான். இது என்ன பண்ணுச்சு, உப்பு மூட்டையை ஏற்றும் போது இன்னொரு கழுதை சொல்லி கொடுத்ததை வச்சு தினமும் உப்பு மூட்டை ஏத்துறான் சிரமமா இருக்கணும்னு. நீ ஒன்றும் செய்யாத, தினமும் ஏத்துறானா இல்லையா, ஆத்துக்குள்ள தானே தாண்டி போறான், ஆத்துக்குள்ள தாண்டி போகும்போது நீ அப்படியே முழுகிரு. முழுகி குளிஞ்ச உடனே உப்பாகப்பட்டது கரைஞ்சு போயிடும். அப்புறம் அவன் உப்பு மூட்டையை ஏற்ற மாட்டான்னு ஒரு கழுதை சொல்லி கொடுத்துருச்சு. இந்த கழுதை சும்மா இருக்குமா? கேட்டுருச்சு.
ஆ
அப்படியான்னு சொல்லி இவன் உப்பு மூட்டையை ஏற்றி வைக்க ஆத்துக்குள்ள வந்த உடனே இவங்க குனிஞ்சுக்கிறது. குனிஞ்ச உடனே உப்பெல்லாம் கரைஞ்சு போயிடுறது. இவன் ஒரு நாள் பார்த்தான், ரெண்டு நாளா பார்த்தான், ஆஹா இந்த கழுதையை விட்டு வச்சோம்னா சரியா வராது, என்ன நம்ம கிட்டே சேட்டை பண்ணுத, நம்மளே சேட்டை பிடிச்சாலு நம்மக்கிட்டே சேட்டையா, சேட்டையை ஒடிக்காம விடக்கூடாது அப்படின்னு இவன் பார்த்தான். உன் சேட்டையை ஒடிக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி, உப்பு மூட்டை ஏற்றினா தானே நீ குனிகிற, வா இன்னைக்கு உனக்கு பஞ்சு மூட்டை ஏற்றுனேன்னு நல்லா ஏற்றி வச்சு விட்டான். பஞ்சு மூட்டை ஏற்றினோடனே இவங்க பஞ்சு மூட்டை ஆஹா இன்னைக்கு கணம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு போனவங்க அந்த ஞாபகத்திலே போய் குனிஞ்சிட்டாங்க.
ஆ.
குனிஞ்ச உடனே பஞ்சு வந்து நல்லா தண்ணியை இழுத்துருச்சு. பஞ்சு தண்ணியை இழுத்த உடனே என்ன ஆனிச்சு, பஞ்சு அதிகமாக தண்ணியை இழுத்தா கணம் அதிகமாயிரும். கணம் அதிகமான உடனே கா ஆத்தோட ஆத்தா அந்த கழுதையும் போணுச்சு, பஞ்சு மூட்டையும் போயிருச்சு. அப்படி வாக்கால கட்ட கழுதையை இவன் போக்களை விட்டு திருப்பினான். அந்த மாதிரி கழுதைங்கிறதுக்கு ஆயிரம் கதையை இப்போ நானும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆம்பளையான்னு கேட்டவ யார் கேட்டா? ஊர்வசி கேட்டா அர்ச்சுனனை பார்த்து. அர்ச்சுனன் தேவலோகத்துக்கு போனான். தேவலோகத்துக்கு போன உடனே இவன் பார்த்து ஆசைப்பட்டா. இவன் ஆசைப்பட்ட உடனே அர்ச்சுனன் பார்த்தேன், அம்மா நீ எனக்கு அம்மா மாதிரி, நான் உனக்கு மகன் மாதிரி, இதுல தெரியல என் மேல உனக்கு நோக்கம் வரலாமா அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொன்னான். கேட்டாலா இந்த பொம்பளை? கேட்கல. என் ஆசைக்கு நீ இணங்கணும்னா இணங்கி ஆகணும்டா அப்படின்னு சொல்லி சொன்னான். சொன்ன உடனே இவன் எவ்வளவோ எடுத்து சொன்னான், கேட்கல. அப்பத்தான் பார்த்தா, உனக்கு குஷ்டம் உண்டாக கடவுது, வெண் குஷ்டம் உண்டாக கடவுதுன்னு சாபத்தை கொடுத்தா. வெண் குஷ்டம் உண்டா, அது வந்து ருக்குமாகுதான். உன நீ வாகப்பட்டவன், அதாவது ஆணுலையும் சேர்த்து இல்லாம பெண்ணிலையும் சேர்த்து இல்லாம போக கடவுது அப்படின்னு சொல்லி ஆம்பளையிலையும் சேர்த்து இல்லை பொம்பளையிலையும் சேர்த்து இல்லாம போக கடவுது ஒன்பதுன்னு சொல்லுவாங்க சுருக்கமா சொன்னேன். ஆக கடவுதுன்னு சாபத்தை கொடுத்தா. சாபத்தை கொடுத்தவொடனே அவன் தடுமாறி நின்னான். தடுமாறி நின்னவன் மறுபோன்சனம் கேட்ட காரணத்தினாலதான் அப்பவும் திரும்ப அவனுக்கு ஒரு வருஷம் அதை நீடிக்கும்னு சொல்லி அஞ்ஞான வாசத்துல வந்து பிரகநலைங்கிற பேரோட அர்ச்சுனன் இருந்தான். அன்னைக்கு ஒன்பதா போனேன், ஆம்பளையா இல்லாம பொம்பளையா இல்லாம போனான்னா அதுக்கு காரணம் இருக்கு, கதை இருக்கு.
வச்சிருக்காங்க. எல்லாரும் நல்லா பேரும் போல எழுந்திருக்காங்க. அதனால ரெண்டு பேரும் ராசியா போயிருங்க.
நீங்க நாரதரா பாடுங்க. போடி அப்படின்னா ஆயிரம் விளக்கம் சொல்லுவார் பழனியப்பன். போடா அப்படின்னா ஆயிரம் விளக்கம் சொல்லும் ஜெயலலிதா. அதை நாங்கள் ரசிச்சிருக்கோம். நீங்க வந்து அதை மனசுக்குள்ள வேதனையா நினைச்சுக்கிறாங்க. உங்களை சொல்றதை வந்து உங்க நாரதரை அவங்க எப்படி சொல்றாங்களோ அந்த மாதிரி நீங்க நினைங்க. உங்களை சொல்லும்போது வள்ளியத்தையும் அவர் சொல்றாரு நீங்க நினைங்க, சாந்தி ஸ்ரீயை சொல்றாரு நினைக்கிறாங்க, நீங்க முத்தப்பா சொல்றாரு நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து உங்க பர்சனல் லைஃப்பை பேச வேணாம். சமாதானமா நல்லபடியா நீங்க மாலை மாத்துறது வரைக்கும் அழகா பேசி நல்ல விளக்கம், அருமையான கதை சொல்றீங்க, அருமையான விளக்கம் சொல்றீங்க. இது வரைக்கும் நான் கேட்டதே கிடையாது. ரெண்டு பேர்ட்டுமே அருமையான திறமை இருக்கு. இதை வந்து நீங்க பால்படுத்திட வேணாம். அதனால ரெண்டு பேரும் ராசியா நீங்க கதையை பேசுங்க, பாட்டை பாடுங்க. நீங்க அதுக்கு ஒரு பாட்டு பாடுங்க, விளக்கம் சொல்லுங்க. விதண்டவாதம் ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா அதை வந்து நீங்க வேற மாதிரி அர்த்தம் சொல்லுங்க. ஆனா நீங்க உங்க மனசுக்குள்ள உங்களை சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. இதானே உண்மை? எல்லாரும் இதானே? நீங்க ரெண்டு பேரும் பண்ணது வந்து எங்களுக்கு வேதனையா இருக்கு. தயவு செஞ்சு இறங்கி போகும்போது ரெண்டு பேரும் சகோதரன் சகோதரியா தான் போகணும். மேடைக்கு வந்தாச்சுன்னா வள்ளி நாரதர் அந்த மாதிரி நடிங்க. இன்னும் நாங்க பார்க்கணும். இனிமே என்ன ஒரு நாடகத்தை உங்க ரெண்டு பேரும் வச்சு போடணுமா நான் ஆசைப்படுறேன். உங்க ரெண்டு பேரையும்.
சாந்தி ரெண்டு பேரும் கேட்டுக்குங்க. இந்த தெய்வம் அப்படிப்பட்ட தெய்வம் ஐயனார் ஐயா வந்தார். இது என்னுடைய நாடகம், நானே கூட்டியாந்து ரெண்டு பேரும் கைகலப்பு பண்ணிட்டேன்னா அது என்ன அர்த்தம்? அப்ப பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? இப்படிதான் நடிப்பாங்க. ஒரு கொஞ்சம் நம்ம சங்கத்துக்கு மரியாதை குறைச்ச. ரெண்டு பேரும் திறமையானவர்கள், ரெண்டு பேரும் படித்தவர்கள், நல்ல கருத்துக்களை சொல்லுங்க. சொந்த மரியாதைக்குரிய நமது தலைவர் சொன்ன மாதிரி சொந்த கருத்துக்களை வச்சுக்காதீங்க. நாரதராகவும் வள்ளியாகவும் நினைத்து பேசுங்க. இன்னொரு அரை மணி நேரம் ரெண்டு பேரும் உரையாடுங்கள், சாந்தமாக உரையாடுங்கள். ஆமா, நாலரை இருந்தாலும் சரி, அஞ்சரை இருந்தாலும் சரி, அரை மணி நேரம். மாப்பிள்ளை பேரை சொல்லுப்பா, மாப்பிள்ளை பேரை சொல்லி கேளுங்க கேளுங்க.
மாப்பிள்ளை பேரை சொல்றேன்.
மாப்பிள்ளை பேரை சொல்லி எதிர்பார்த்து பாடி முறையான சாமியினுடைய பாடலை பாடி சபதம் போட்டு போங்க.
ஆக வாழ்க்கையில நல்லபடியா வாழணும்னா ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னு தேவை. அது போல ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னு தேவையா இருந்தாலும் இந்த காட்டுல கிடந்து இப்படி கத்தி கஷ்டப்படுறதை நினைக்கக்கூடிய நேரத்துல நல்லதொரு மாப்பிள்ளையை பார்த்து வந்திருக்கேன். மாப்பிள்ளை யாரு? சிறப்பாச்சு சிறப்பாச்சு, உன் பருவத்தை நீ பாதுகாத்து வாழ்ந்திருந்தா சிறப்பாச்சு சிறப்பாச்சு சிறப்பாச்சு, உன் பருவத்தை நீ பாதுகாத்து வாழ்ந்திருந்தா சிறப்பாச்சு. பெரியவர் சொல்வதெல்லாம் என்னாச்சு, பெரியவர் சொல்வதெல்லாம் என்னாச்சு, பேரின்பம் கிடைத்து விட்டால் அதுவும் கூட சிறப்பாச்சு சிறப்பாச்சு சிறப்பாச்சு. வேள்வி மலை வேள்வியில வேள்வி கூட தான். வேலவன மணந்திருந்தா அதுவும் கூட சிறப்பு தான். வேள்வி மலை வேள்வி காக்கும் வேள்வி கூட சிறப்பு தான். வேலவன மணந்திருந்தா அதுவும் கூட சிறப்பு தான். வாழ்க்கை வாழ்வதெல்லாம் வழியும் கூட சிறப்பு தான். வாழ்க்கை வாழ்வதெல்லாம் வழியும் கூட சிறப்பு தான். மாணவனை மணந்துக்கிட்டா அதுவும் கூட சிறப்பு தான். வேலவனை மணந்திருந்தா அதுவும் கூட சிறப்பு தான். சிறப்பாச்சு சிறப்பாச்சு உன் பருவத்தை நீ பாதுகாத்து வாழ்ந்திருந்தா சிறப்பாச்சு. அருமையான மாப்பிள்ளை, பெருமையான மாப்பிள்ளை, வாழ்க்கையில கிடைக்காத மாப்பிள்ளையை பார்த்து வந்திருக்கிறேன் மகளே. கந்தன், வேலன், சரவணன், கார்த்திகை என்ன சொல்லக்கூடிய ஆறுமுகன் என்ன சொல்லக்கூடிய முருகன். ஏன்னு கேட்டா உலகத்துல முருகனுக்கு பெருமை சொல்லணும்னா பிரணவ மந்திரத்தை மறந்த எனது தந்தையை தலையில கொட்டி சிறையில் அடைச்சவன், பிரணவ மந்திரத்தை தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமிங்கிற பெயர் பெற்றவன், கந்தமாதனா பர்வத மலை அப்படிங்கிற மலையை பிளந்தவன், சூரபதுமன் என சொல்லக்கூடியவனை இரு கூறாக பிளந்து சேவர் கொடியாகவும் மயிலாகவும் ஏற்றுக்கொண்ட உத்தம புருஷன், ஒரு கணிக்காக அந்த உலகத்தை நாடோடிய நாடோடி மண்ணே. அப்பேற்பட்ட முருகனுடைய பெருமையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அருணகிரி நாதன் என சொல்லக்கூடியவன் மலையிலிருந்து கீழே விழுகக்கூடிய நேரத்துல அவனை கையில பிடிச்சு, அருணகிரி நாதா நீ வாழ்க்கையில நீ ஜெயிச்சு காமிக்கணும், அதனால உன்னுடைய நாவல எழுதுறேன்னு சொல்லி நாவல எழுதி முத்து முத்தா பாடப்பான்னு சொன்ன உடனே பாடுறேன் முத்தப்பான்னு முருகனுக்கே பேர் கொடுத்து பாடுனானே. முத்தை தரு பத்தி தருநகை அத்திக்கிற சக்தி சரவண முக்தி பூர்வ வித்துக்குருவரன் என போத முக்கட்பர மற்குச்சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவருள் முப்பத்து மூவர்க்கு தமரரும் அடிவேன பத்து தலை தத்த கணிதர் ஒற்றைக்கிரை மற்ற பரதரு வட்டப்பகல் வட்டத்துகர்கள் இரவாக பத்தற்கரை தத்த கடவிய பச்சப்புகள் மெச்சத்தகுவர் பட்சத்துடன் ரட்சித்தருள்வது ஒரு நாளே தித்தத்திய ஒத்த பரிவர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்க கண்ண தக்க கழுகடு கடுகாடு திக்குப்பறை எட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்தப்பவருக்கு திரிகடகன ஓத கொட்டுப்பறை கொட்டு களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு புத்துப்பதை புக்கு படிகன முதுகுகை கொட்புற்றடை நட்புற்றவனவரை வெட்டிப்பலி இட்டு குலகரை ஒத்துப்படை ஒத்துப்பரவல பெருமாளே என்று பாடக்கூடிய ஒரு அருமையான கணவன் அம்மா. அப்பேற்பட்ட அருணகிரி நாதனுக்கு பெருமை கொடுத்தவன் யாருன்னு கேட்டா ஆறுமுகன். அதே சமயத்துல நக்கீரன் என சொல்லக்கூடியவர் நடந்து வந்துகிட்டே இருந்தாரு. அப்படி நடந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கர்முகி என சொல்லக்கூடிய ஒரு பூதம் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மறையோர்களை ஒரு பாறையாகப்பட்டதுக்குள்ள அடக்கி வச்சிருந்து எப்ப இந்த ஆயிரம் புலவராவது வர்றானோ, ஆயிரம் புலவர் சேர்ந்த உடனே சாப்பிடணும்னு சொல்லி இந்த பூதம் இருக்கும்போது ஆயிரமாவது புலவரா வந்தவர் யாருன்னா நக்கீரர். அப்படி நக்கீரரை வந்து சாப்பிட நினைக்கும் போது முருகா என்ன நீ காப்பாத்தாம விட்டுட்டீன்னு சொல்லும் போது உலகம் உவப்புன்னு ஒரு அடி எடுத்து கொடுத்தாரு. அப்படி உலகம் உவப்புன்னு சொன்னதை எடுத்து பாடுன காரணத்தினாலதான் அன்னைக்கு வந்து உலகத்துல நக்கீரனாகப்பட்டவன் திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறத பாடுறதுக்கு பெருமை கொடுத்தவர் யாருன்னு கேட்டா முருகனாகப்பட்டவர். கச்சையப்ப சிவ ஆச்சாரியார் என சொல்லக்கூடியவர் இந்த கந்த புராணத்தை எழுதணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல அந்த கச்சையப்ப சிவாச்சாரியாருக்கு திகட சக்கர அப்படிங்கிறத எடுத்து கொடுத்த காரணத்தினாலதான் திகட சக்கர சமூக மைந்தனான் திகட சக்கர தாமர நாயகன் அகட சக்கர விண்மணி வாயுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம் என்று சொல்லி அந்த முருகனுக்கு முருகனாகப்பட்டவன் பெருமை கொடுத்த காரணத்தினாலதான் அன்னைக்கு கச்சையப்ப சிவாச்சாரியாருக்கு பெருமை கிடைச்சிச்சு. அதே சமயத்துல நல்லிய கோடன் என சொல்லக்கூடியவன் பகைவர்களை வெல்ல முடியலைன்னு கேட்கும் போது முருகனாகப்பட்டவன் கவலைப்படாத, உனக்கு நான் வாழ்க்கை தர்றேன்னு சொல்லி நீ என்ன செய்யறான்னு சொன்னா உன்னுடைய வனத்துல இருக்கக்கூடிய தாமரை மலர்களை எடுத்து கொண்டு போய் நீ விட்டறி, அந்த தாமரை மலரை எரிஞ்சு என்ன அதுவே வேலாக மாறி அந்த படைகளை பூரா அழிக்கும்னு சொல்லி படைகளை எல்லாம் அழிக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் யாரு அப்படின்னு கேட்டா முருகப்பெருமான். குமர குருபரர் என சொல்லக்கூடியவர் ரொம்ப நாளா பேசாமே இருந்தாரு. அவர் பேசாம இருந்தவரை சிறுவயதிலிருந்து திருச்செந்தூர் என சொல்லக்கூடிய இடத்துல நாற்பத்தஞ்சு நாள் தாய் தகப்பன் கொண்டு போய் வச்சிருந்தாங்க. அப்ப ஐம்பதாவது நாற்பத்தி ஆறாவது நாள் நாங்க கடல்ல மூழ்கிடுவோம்னு சொன்ன காரணத்தினால நாற்பத்தி ஆறாவது நாளுக்கு முன்னாலே முருகனாகப்பட்டவர் சென்று திருநீரை கொடுத்து மாலையை சூடி அவரை பேச வச்சு பெருமை கொடுத்தவர் யாருன்னு கேட்டா முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகனுடைய பெருமைகளை சொல்லணும் அப்படின்னா எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். ஏன்னு கேட்டா தமிழ் கடவுள் இல்லையா முருகன்? உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, உயிர் மெய்யெழுத்து இருநூத்தி பதினாறு. ஆக மொத்தம் இது எதுக்காக சொல்றேன்னா இவ்வளவு தூரம் எனக்கும் முருகனை பத்தி தெரியுங்கிறதுக்காக நான் சொல்லிட்டு வர்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்களும் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அப்பேற்பட்ட தமிழுக்கு என்ன பெருமை கொடுத்தான் அப்படின்னு சொன்னா மொழிகள்ல எத்தனை வகை மொழிகள் உண்டு. அதில் எடுத்துக்க போனோம்னா முதல்ல கிரேக்கம், அடுத்து லத்தீன், அடுத்து ஈப்ரு, அடுத்து சமஸ்கிருதம், அடுத்து சீனா, அடுத்து ஆகப்பட்டது தமிழ். இந்த தமிழுக்குன்னு ஒரு சிறப்பு. அதனாலதான் சொல்லுவேன், விண்ணில் உள்ள தேவருக்கு கடல் அமிர்தம் போலே மண்ணில் உள்ள மாந்தருக்கு தமிழ் அமிர்தம் ஆகும் அப்படின்னு தமிழுக்கு பெருமை கொடுத்தேன். இதற்கு மேல சொல்ல போனோம்னா எங்கள் வளமும் எங்கள் வள நலமும் மங்காத தமிழ் என்று சங்கேனை முழங்கு அப்படின்னு சொல்லி தமிழுக்கு உலகத்துல பெருமை கொடுத்தேன். அதே சமயத்துல பார்க்க போனோம்னா செந்தமிழ் நாடனும் போதினிலை இன்ப தேன் வந்து பாய்கிறது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே அப்படின்னு சொல்லி தமிழுக்கு பெருமை கொடுத்தாரே யாரு? முண்டாசு கட்டிய மூத்த புலவன் பாரதியார் என்ன சொல்லக்கூடியவர். செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாய்கிறது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேனாரு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் செய்யும் அறம்பயிர் போர் இளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு அப்படின்னு உலகத்துல சொன்னாரு. காவிரி தென்பெண்ணை பாலாறு என கண்டதோர் வையை பொருண நதி என மேவிய யாரும் பல உண்டே என மேவின் சுளைத்தடும் தமிழ்நாடு அப்படின்னு பெருமை கொடுத்தாரு. நீலத்திரை கடல் ஓரத்துல நின்று நித்தம் தவஞ்சை குமரி எல்லை வட வானவன் குன்றம் மீதிலே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாரு. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை எல்லும் சில பதிகாரம் என்றோர் மணி ஆரம்படுத்திட்ட தமிழ்நாடுன்னு சொன்னாரு. விண்ணை அடிக்கும் தலையமையம் முடிச்சிடறேன், அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். இப்பேற்பட்ட கணவனை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா அதுக்கு காரணமா இருக்கிறவ யாரு? நாரதர் நான் தான். அதனாலதான் இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன், சிறப்பாச்சு சிறப்பாச்சு உன் பருவத்தை நீ பாதுகாத்து வாழ்ந்திருந்த சிறப்பாச்சு. பெரியவர் சொல்வதெல்லாம் என்னாச்சு, பெரியவர்.
சொல்வதெல்லாம் என்னாச்சு, பேரின்பம் கிடைத்து விட்டால் அதுவும் கூட சிறப்பாச்சு சிறப்பாச்சு சிறப்பாச்சு. சரி என்ற ஒரே ஒரு வார்த்தையை சொன்னா இப்பொழுதே சென்ற திருமணத்தை முடித்து நடத்தி வைப்பேன் மகளே. அதனால அல்லும் பகலும் இந்த அவசையினை விடுத்து பகலும் இந்த அவசையினை விடுத்து அவனியோர் தொழ இரு பதவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, என்னுடைய சொல்லை கேளம்மா, அதனால உனக்கு பெருமை உண்டம்மா.
பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் வந்தான், கரியமாலோ அரைகடல் துயின்றான், அரைகடலோ குருமுனியின் அங்கையில் அடக்கம், குருமுனியோ கலசத்தில் பிறந்தான், கலசமோ புவியின் சிறுமண், புவியோ அரவனுக்கு ஒருதலை பாரம், அரவமோ உமையவரின் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ இறைவனது ஒருவாகத்தடக்கம், இறைவன் தொண்டர்தம் உள்ளத்தடக்கம். தொண்டர்தம் பெருமையும் கூற முடியுமோ? பகவான் பெரிதா பக்தன் பெரிதா என்றால் பக்தன் தான் உலகத்தில் பெரியவன் என்று நிரூபித்தவள் அவ்வை பிராட்டி. இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகின்றான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இதில் இறைவன் பெரிதா மனிதன் பெரிதா என்றால் பக்தன் தான் பெரியவன் என்று சொன்னவள் அவ்வை பிராட்டி. அப்பேற்பட்ட அவ்வை பிராட்டியை சுட்டப்பட வேண்டுமா சுடாமப்பட வேண்டுமா என்று அறிவுக்கு சுட்டி காட்டிய தமிழ் கடவுள் முருகப்பெருமான். குன்றெங்கும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கும் இடமாக குமரையத்தோர் வழிவிட வேண்டும் என்று சொன்னவன் முருகப்பெருமான். சூரபத்மனை அழிப்ப வேண்டும் என்றே வந்து ஒண்ணு நான் கவியெல்லாம் பேசுறேன். நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா அஞ்சு வயசுலயே முருகன் நான் வர வாங்கினவன், நீ எனக்கு புருஷனா வரணும்னு. நாரதர் வந்து என்னை சந்திக்க வந்தது அவருக்கு பொல போடணும்னு தான். நாரதர் நாரதர் நாரதராகப்பட்டவருக்கு இன்னைக்கு ஒரு கழகம் பிறக்கணும், அதுக்காக வள்ளியை சந்திக்க வந்தவர் நாரதர். ஆனால் ஐந்து வயதிலே அட்டமா சித்துக்களை கற்றவள் நான். அனிமா கரிமா மகிமா லகிமா பிராத்தி பிராகாரியம் ஈசத்துவம் வசித்துவம். சின்னதை பெரிதாக்குவது, பெரிதை சின்னதாக்குவது, கனமானதை கனமில்லாமல் ஆக்குவது, கனமில்லாததை கனமாக்குவது, கூறு விட்டு கூறு வாய்தல் தெரிந்தவை. ஐந்து வயதிலேயே முருகப்பெருமானை நீ எனக்கு புருஷனா வரணும்னு கேட்டவன் நான். என் புருஷன் குன்றிலே குடியிருக்க கோடீஸ்வரன் வள்ளிய வருவான், பார்க்க வருவான். நீங்க பாலம்தான். எப்படி என்று ராமனுக்கு ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவன் பாலம் அமைத்தானோ, இலங்கைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக பாலம் அமைத்துதான் ராமபிரானே போனார். ஆனா சூர்பனகை பாலமே அமைக்காமல் அங்கிருந்து வந்தாள் இங்கு பஞ்சாவடிக்கு. அவளும் பெண்தான், வரவழைத்தாள். அது மாதிரி நீங்கள் பாலம் தான். ஐந்து வயதிலே கேட்டவள் முருகப்பெருமான், நீ எனக்கு புருஷனா வரணும். அதனால என் புருஷன் தான் வரும், சாதாரணப்பட்டவன் இல்ல. பக்தர்களை கோடி கோடியாக சம்பாதிச்ச கோடீஸ்வரன், இன்னைக்கும் காவடி எடுத்து மக்களை அப்படியே சந்தோஷ கடலில் ஆழ்த்துபவன், அழகன், பேரழகன், சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவன், தமிழ் கடவுள், பெரிய ஆளு, உலகிற்கே அம்மையப்பன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானி நெற்றிக்கண்ணில் வந்த உலகத்துக்கே ஆள்பவன். என்னை வருவான், என்னை பார்க்கத்தான் வருவான், என்னிடம் என்று எதையும் வாங்கிக் கொள்ளவன் அல்ல முருகப்பெருமான். சரிங்களா? நீங்கள் பாலம். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் சூரபதுமனை கொல்ல வேண்டும் என்று வந்த முருகப்பெருமானே சூரபதுமனை அழிக்கவில்லை.
ஆனா வந்தது எதற்காக? எல்லோரும் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் முடித்து விடுகிறேன். இதோட முப்பத்தி முக்கோடி தேவர்களும் கேட்டாங்க, சூரபத்மனை அழிக்கணும். யாவன் அழிப்பான்? என் கணவன் முருகப்பெருமான் அழிப்பான். ஏன் புருஷன் தான் அழிக்கணும், ஏன் புருஷன் தான் கொல்லணும், ஏன் புருஷன் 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 ஆயிரம் தான் சொல்லுவேன். நான் அஞ்சு வயசுல கேட்டு வாங்க, கேட்டேன் வா நீ எனக்கு புருஷனாவான்னு சொன்னவன் நான். பிறக்கும் போதே குகா குகா என்று கூவிக் கொண்டிருந்தவை. குண்டலம் கொடி வளை குதிங்கால் சிலம்பு. கண்ணகி பிறக்கும் போது கால் சிலம்போடு பிறந்தவை. சீதை பிறக்கும் சீதை கண்டெடுக்கும் போது கூட இருந்தது சிவதனுசு என்ற தனுசு. மாதவியாகப்பட்டவள் பொன்னருவி என்ற மாலையோடு பிறந்தவை. பரசுராமன் கோடாரியோடு பிறந்தவன். கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்தவன். நான் கனகவேங்கை பூங்குரத்தி குண்டலம் கொடி வளை குதிங்கால் சிலம்பு கால் தண்டை இவையனைத்தும் தரித்து தவழ்ந்தவள். வள்ளிக்கிழங்கு தோன்றிய பள்ளத்திலே தவழும் போதே குகா குகா என்று புருஷன் வர சொல்லிட்டு வந்தவன் நான். உலகை ஆளக்கூடிய புருஷன் வருவான், எனக்கு நீங்க பாலம் தான், உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன். வருவான், வந்து என்னை சிறை எடுப்பான். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் அழிக்க வந்தது சூரபமே. ஆனால் அழிக்கவில்லை. அழிக்காமல் சேவலாகவும் மயிலாகவும் உருமாறி பற்றி கொண்டான். ஏன்? என்ன காரணம்? ஆயிரம் காரணம் இருக்கு. தொடரும் இந்த கதை. பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவாரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவாரே, பூமியில் இது போல் கொள்புகளும் நாரதரை கைவரிசை செல்லாது போம்.
ஆக கை கைவரிசை செல்லாது போ. கைவரிசையை காமிக்கிறவன் யாரு அப்படின்னு பார்க்க போனா மல்யுத்தம் செய்கிறவன் தான் கைவரிசையை காமிப்பான். நான் மல்யுத்தம் செய்கிறதுக்காக வந்திருக்கேன், நான் கைவரிசையை காமிக்கிறதுக்கு கிடையாது. அதே நேரத்துல சொன்னீங்க, முருகன் வந்து அஞ்சு வயசுல அரியா பருவத்துல அவனை வந்து நீ புருஷா நீ வாடான்னு நான் கூப்பிட்டுருக்கேன், அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாக்க அப்புறம் நாரதருக்கு வேலையே இல்லை. நாரதர் வந்து கதைக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டா வள்ளிக்கு தெரியவே கூடாது. கதையினுடைய அமைப்பு அதுதான், அது இருந்துட்டு போகுது, அதை விட்டுருவான். அதே சமயத்துல பார்க்க போனோம்னா முருகனாகப்பட்டவன் அதை செஞ்சான் இதை செஞ்சான் ஒண்ணு மறுப்பு பேசணும். முருகன் வந்து பெருமையானவன் இவ்வளவு பெருமைகளை சொன்னா அவனுக்கு என்னங்க பெருமை இருக்குன்னு பேசினா அதுக்கு பேரு மறுப்பு. நீங்களும் அதே சேர்ந்துக்கிட்டு அவனுக்கு இவ்வளவு பெருமை இருக்குன்னு சொன்னா அதுக்கு பேர் தர்க்கமும் கிடையாது. இருந்தாலும் நீங்க முருகனை வச்சிருக்கீங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் என்ன பார்த்து பொய்யான வேஷம்னு சொல்லலாமா? என்ன பார்த்தா பொய்யான வேஷம் மாதிரியா தெரியுது? என்னென்ன வச்சிருக்கேன் ஆயுதம்லாம் என்ன பார்த்து பொய்யான வேஷங்கிற. பொய்யான வேஷம் போட்டவன் யாருமா? ராவணன் போட்டான் பொய்யான வேஷம். எதற்காக? சீதையை சிறை எடுக்கணுங்கிறதுக்காக ஒரு பிச்சைக்காரனா வேஷம் போட்டு பிச்சா தேகி அப்படின்னு போன பொய்யான வேஷம் போட்டு சீதையை தொட்டோம்னா ஒரு பொம்பளை விரும்பாம தொட்டான்னா அவன் வந்து செத்து போயிடுவான் ராவணன். அதனால என்ன செஞ்சான்? பர்ண சாலையோட நிலத்துக்குள்ள கையை கொடுத்து அப்படியே தூக்கிட்டு போய் சீதையை சிறை எடுத்து கொண்டு போனான். அவன் பொய்யான வேஷம் போட்டான், சீதையை சிறை எடுத்தான். நான் பொய்யான வேஷம்னா நான் யாரையாவது சிறை எடுத்திருக்கேனா இது வரைக்கும்? இல்லை யார் நிலத்துலையும் கையை கொடுத்து நான் எதுவும் கொண்டு போகணும்னு நினைச்சேனா? கிடையாது. அவன் போட்டது பொய்யான வேஷம் நியாயம். அதே சமயத்துல பொய்யான வேஷம் போட்டான் யாரு? அகலிகை மேல ஆசைப்பட்டு இந்திரன் என சொல்லக்கூடியவன். இவன் பொய்யான வேஷம் போட்டு என்ன செஞ்சான்? கௌதம மகரிஷி போல இங்க இருந்து சென்று அன்னைக்கு இவனே உருமாறி அவள் போல அன்னைக்கு அவளை கெடுப்பதற்கு காரணமாக இருந்தான். அதனாலதான் நீ கல்லாக மாற கடவுதுங்கிற சாபத்தை வாங்கினா அகலிகை. அதுக்கு காரணம் யாரு? இந்திரனாகப்பட்டவன் பொய்யான வேஷம் போட்டான்னா. அது
நான் பொய்யான வேஷம் பாட கிடையாது. இருங்க, பொய்யான வேஷம், பொய்யான தவ வேடம். நல்லா நான் வந்து சங்கரதாஸ் சுவாமி எழுதிய பாடல். பொய்யான வேஷம் போட்டு வந்து ஒரு பாடல, பொய்யான தவ வேஷம்.
அதான்
மண்ணு மேல ஆசை இருக்கு, மண்ணு மேல நிக்க எனக்கு மண்ணு மேல ஆசை இருக்கு, பொண்ணு மேல ஆசை இருக்கு, பொண்ணு மேல எனக்கு ஆசை இருக்கு, பணத்து மேல ஆசை இருக்குன்னு என்ன சொன்ன பொய்யான தவ வேடம்.
தவ வேடம். அப்படி பொய்யான.
நான் பாடியது பொய்யான தவ வேடம். கூட்டி கொடுப்பதுங்கள் கோச்சத்தின் முறையோ. இது சங்கரதாஸ் சுவாமி எழுதிய கதை பாடல்.
கொடுப்பதுங்கள் கொச்சரத்தில் முறையோ
கூட்டி கொடுப்பதுங்கள் கோச்சத்தின் முறையோ. ஓட்டமாய் ஓடி வந்து உவக்கே நக்கரே கைவசம் செல்லாது போ. மறுப்பு பாடல்.
ஆக என்னதான் இருந்தாலும் கூட பொய்யான வேஷம் போட்டவன் சொன்னா தவ வேடம்னு சொன்னீங்க, அதை விட்டுருவோம். பொய்யான தவ வேடம்னு சொன்னாலும் ஒண்ணுதான், பொய்யான வேஷம்னு சொன்னாலும் ஒண்ணுதானே. தவ வேஷம்னா அப்ப பொய்யான வேஷமா? அது இருக்கட்டும். ஆக கூட்டி கொடுக்குறவன் அப்படின்னு என்னை பார்த்து எப்ப சொன்னியோ, இதுக்கு மேல உனக்கிட்ட பேசுறதுல சரி கிடையாது. ஏன்னு கேட்டா கூட்டி கொடுக்குறவன் யாரு? நான் கூட்டி கொடுத்துருக்கேன் ரொம்ப பேருக்கு. யாருக்கும் அந்த கையினால குறைச்சு கொடுத்து பழக்கமே கிடையாது. கூட்டி கொடுத்து தான் பழக்கம். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் இந்த கையை. அதனால அறிவில்லாதவர்களுக்கு அறிவையும் கூட்டி கொடுத்துருக்கேன், அறிவில்லாதவர்களுக்கு அறிவை கூட்டி கொடுத்திருக்கேன், அன்பில்லாதவர்களுக்கு அன்பத்தை கூட்டி கொடுத்திருக்கேன், பாசம் இல்லாதவர்களுக்கு பாசத்தை கூட்டி கொடுத்திருக்கேன், நேசம் இல்லாதவர்களுக்கு நேசத்தை கூட்டி கொடுத்திருக்கேன், கல்வி இல்லாதவர்களுக்கு கல்வியை கூட்டி கொடுத்திருக்கேன். அறிவு இல்லாம இருந்த பெண்கள் முப்பெரும் தேவிகளுக்குமே முந்தான பிச்சை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அன்னைக்கு கூட்டி கொடுத்தேன். அது போல என்ன பார்த்து கூட்டி கொடுக்கிறவன் சொல்றதை பார்த்தா அறிவில்லா மடச்சிறுமி
அறிவில்லா மனச்சிறுமி
அடிக்கடி உரைப்பதை தடுத்தவ மதிக்கிறாய் அறிவில்லா மனசிறுமி.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையவன் பாடினது தவறான அர்த்தத்தில். ஒரு தந்தையாகப்பட்ட மகளை கூட்டிக் கொண்டு மணவரையில் அமர வைப்பான். கல்யாண பேச வந்த தந்தையே கூட்டி போக வந்தவரேன்னு பாடினேன். ஒரு தமையனாகப்பட்டவன் பள்ளிக்கூடத்துக்கு தங்கச்சியை கூட்டிட்டு போவான். எதற்கு? பள்ளியை கைவதற்கு. அது மாதிரி கூட்டிட்டு போக வந்த தமையனேன்னு சொல்ல வந்தேன். உங்க புத்தி இப்படி கீழ்த்தரமா போயிருச்சு. அதனால திருட்டு நாரத முனியே, திருட்டு நாரத முனியே, தினை புன குரத்தினிடத்தில் அடிக்கடி பியற்றுகிறீர். கொஞ்சு வேணே கந்தனை கொஞ்சு வேணே.
ஒரு பெண்ணை பார்த்து அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து ஆகா இது பசு மாதிரி பொண்ணுடா அப்படின்னு சொல்றதுக்கு இது பொண்ணாது, ஆகா வர்றா பாரு பசு மாதிரி அப்படின்னு சொல்லுவான். அதே சமயத்துல வர்றா பாரு மாடு மாதிரி அப்படின்னாக்கா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
கதை பாட்டை தவிர நான் வேற எதுவும் பேசலப்பா.
அதனாலதான் ஆஹ் பேசுவான்.
கதை பாட்டை தவிர நான் பாடல. கதை பாட்டை தவிர வேற ஒரு வார்த்தை கூட நான் பேச கிடையாது.
எரியுடனே நான் சொல்லும் நீதிதனை என்னாமல்
எரிவுடனே நான் சொல்லும் நீதிதனை எண்ணாமல் எரிவேல் முளைத்தார் இசைத்தது
இசைத்தது கொள்ளாமல் எழிற்பெண் முளைத்தார் போல் இசைத்த காது கொள்ளாமல்
இது தகுமா நியாய வழியாகுமா?
இது தகுமா நியாய வழியாகுமா?
இது தகுமா நியாய வழி ஆகுமா? இது உனக்கு நியாய.